சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர்.
நிறைய பேர் இந்த க யூடியூப்பில் கமெண்டில் என்னை ரொம்ப கேவலமாகலாம் திட்டுறாங்க, செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு எல்லாம் போடுறாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்குது, கடந்து போகலாம், இல்லை நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை இது பொய்ன்னு கூட நீங்கள் கமெண்ட் போடுங்க. ஆனால் அது செருப்பால் அடிப்பேன்னெல்லாம் சிலவனு போடுறான். அவன் எல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், தேவையில்லாமல் இந்த மாதிரிப்பட்ட கமெண்டை போடுறான்னா அவன் வந்து ஒழுக்கம் கெட்ட அம்மாவுக்கு பிறந்தவனாக தான் இருப்பான். ஒழுக்கம் உள்ள அம்மாவுக்கு பிறந்தவன் நாகரிகமான வார்த்தையை அதை பதிவிடுவான். நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை. பாடல் வந்து வருது, அதை நான் படி பதிவிடுறேன். பாடலை எழுதுறது அவர் அறம்பாடியார் எழுதி சிவனடியார்கள் மூலம் எனக்கு வருது, அதை படி பதிவிடுறேன். அதுக்கு வந்து இவ்வளோ இதாக பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது வேறு பேட் கமெண்ட்ஸ், அந்த ஃபேக் ஐடியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது ஒரு நல்ல இது இல்லை. நிறையா வா நான் வந்து ஒளியல்ல, இப்போ எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு கொடுக்கலாம், காவல்துறையில் கொண்டு கொடுக்கலாம், கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லலாம், அதை பண்ணணும்.